ஆண்டுக்கு ஐயாயிரம் கோடி வருமானம் சம்பாதித்து தரும் இந்திய கடற்கரையை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்தியாவின் மொத்த கடற்கரையின் நீளம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு தசம் ஆறு கிலோமீட்டர். இதில் பிரதான கடற்கரை நீளம் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி இரண்டு தசம் ஆறு கிலோமீட்டர். தீவு பிரதேசங்கள கடற்கரை நீளம் இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர். கடற்கரைகளை கொண்ட மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்கள் குஜராத், அதாவது மகாராஷ்டிரா, கோவா, டாமன் மற்றது டயூ, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா பிரதேசம், ஒடிசா மற்றது மேற்கு வங்காளம் கடற்கரைகளை கொண்ட தீவு பிரதேசங்கள் தான். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றது வந்து லட்சத்தீவுகள். குஜராத் மாநிலம் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா மிக நீளமான கடற்கரையை கொண்டிருக்கிறது. குஜராத் மாநிலத்திற்கு அதன் விரைவான கடற்கரையை அரபிக் கடல் வழங்குகிறது. நாட்டின் மொத்த பிரதான கடற்கரைகளை வந்து தோராயமாக இருபத்தி மூன்று சதவிகிதமாக இருக்கும். குஜராத்தின் ஆயிரத்தி இருநூற்றி பதினாலு தசம் ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை இது வந்து மாநிலமாக ஆக்குறது. மொத்தத்தில் வந்து குஜராத் கடற்கரையில் நாற்பத்தி ஒரு துறைமுகங்கள் அமைந்திருக்கிறது. ஒரு பெரிய துறைமுகம் அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் காண்ட்லா, பதினோரு இடைநிலை துறைமுகங்கள் மற்றது இருபத்தி ஒன்பது சிறிய துறைமுகங்கள். சரக்குகளின் அளவை பொறுத்தவரை காண்ட்லா இந்தியாவின் மிகப்பெரிய துறைமுகமாகும். அதாவது காண்ட்லாவை தவிர பிற முக்கியமான துறைமுகங்கள் நவ்லகி, போர்பந்தர், முந்த்ரா முதலியன. ஆந்திர பிரதேசம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் மொத்த நீளத்துடன் இரண்டாவது மிக நீளமான நிலக்கடற்கரையை கொண்டிருக்கிறது. இதன் கடற்கரை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தின் வந்து இச்சாபுரம் முதல் நெல்லூர் மாவட்டத்தில் வந்து தடா வரை நீண்டுள்ளது. இவ்வளவு நீண்ட கடற்கரையை கொண்டிருந்தாலும் ஆந்திர பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரண்டு துறைமுகங்கள் மட்டுமே இருக்கிறது. விசாகப்பட்டினம் கிழக்கு கடற்கரையின் வந்து முக்கிய துறைமுகமாகும். கிருஷ்ணப்பட்டினம் வந்து மாநிலத்தின் மற்றொரு முக்கிய துறைமுகமாகும். மற்றது பார்த்தீங்கன்னா காக்கிநாடா மற்றது கங்காவரம் ஆகியவை ஆந்திராவின் பிற துறைமுகங்கள்னே சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறு தசம் ஒன்பது கிலோமீட்டர் நீள கடற்கரையுடன் வந்து தமிழ்நாடு பெரிய நிலப்பரப்பு கடற்கரை மாநிலமாக இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கடற்கரையில் வந்து தாது மணல் அதிக அளவில் காணப்படுகிறது. இது சிர்கோனியம், டைட்டானியம் மற்றது தோரியம், டங்ஸ்டன் தொழில்துறை கனிமங்கள், வைரம் மற்றது விலை மதிப்பற்ற உலோகங்கள் மற்றது ரத்தின கற்கள் போன்றவற்றின் முக்கிய ஆதாரமாக இது விளங்குகிறது. மாநிலத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு துறைமுகங்கள் இருந்தாலும் அவற்றில் மூன்று துறைமுகங்கள் முக்கிய துறைமுகங்கள். சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி, சென்னை துறைமுகம், ஒரு செயற்கை துறைமுகம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நவசோவாவுக்கு பிறகு இந்தியாவின் இரண்டாவது பரபரப்பான வந்து கொள்கலன் மையமாகவும் நாகப்பட்டினத்தில் வந்து உள்ள மற்றொரு முக்கியமான துறைமுகமாகவும் காணப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.